ஹாய் மக்களே, நம்ம ஏஆர்எம் சேனல் விழுப்புரம் மாவட்ட மக்களுக்காக இந்த பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்து மக்கள் நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய சுற்றுலாத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தாங்க. பாண்டிச்சேரியில் ஏராளமான இடங்கள் இருக்குது. ஏராளமான இடங்கள் இருந்தாலும் இந்த கோடைக்காலங்களில், அதுவும் குறிப்பாக குழந்தைங்களுக்கு லீவ் விட்டுருக்கக்கூடிய இந்த நாளில் ஒரு சிறந்த இடம், பசங்களுக்கு ஒரு என்ஜாய் பண்ணுற இடம், கூப்பிட்டு போகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டி மெரினாங்க. இந்த பாண்டி மெரினாவுக்கு இப்போ ரீசெண்டாக நம்ம போயிருந்தோம் நேற்று. ரொம்ப நல்லா இருந்தது. இது ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ அப்டேட்டாக நம்ம வேணும் அப்படின்றதுக்காக மக்கள் இப்போ ஸ்கூல் லீவில் இருக்கிறவங்க அவங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு போவாங்க, அதுக்கு சரியான ஒரு தகவலாக இருக்கும்ன்ற அடிப்படையில் நம்ம இந்த தகவலை போடுறோம். இப்போ இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைங்க. கடற்கரையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரம்மியமாக அழகாக இருக்குது. இந்த கடற்கரைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா விழுப்புரத்துலேருந்து நீங்கள் காரில் போகிறீங்கன்னா ஒரு 4 மணிக்கு அங்கே போகிற மாதிரி போங்க. ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. 4 மணிக்கு மேலே கொஞ்சம் அப்படியே கிளைமேட் நல்லாயிருக்கும். ஒரு 5 ஒரு 1 ஹவர் வரைக்கும், ஒரு 6 மணி 6:30 வரைக்கும் அந்த கடற்கரையில் சுற்றலாம். லைட்டு வசதியும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் நேராக அங்கேருந்து உள்ளே வந்தீங்கன்னா, ஃபுட் கோர்ட் வந்தீங்கன்னா அங்கே வந்து எக்ஸிபிஷன் மாதிரி ராட்டனம் அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. சாப்பிட்றதுக்கான இடங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் காஸ்ட்லி தான், பரவாயில்ல. இருந்தாலும் பசங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே வெளில போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை சவாரி, ஒட்டக சவாரி அப்படிலாம் இருக்குது. குட்டீஸுங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறையா ராட்டினங்கள் அது இதுன்னு வச்சுருக்காங்க. நம்மளும் ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விழுப்புரவாசிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியானம் கரெக்டாக ஒரு 2 மணிக்கு மேலே ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினில் நீங்கள் போய் அங்கே இறங்குனீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 3:30 மணி 4 மணிக்கெலாம் அங்கே போயிடலாம். அங்கே ஆட்டோ இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மெரினாவுக்கு நேராக போனீங்கன்னா திரும்ப ரிட்டன் வர்றதுக்கு அங்கேருந்து ஸ்டாண்டில் ஆட்டோ இருக்குது, லைட் ஹவுஸ் இருக்குது. நீங்கள் திரும்ப 7 மணிக்கோ 7:30 மணிக்கு ட்ரெயின் ஒன்று இருக்குது. கரெக்டாக 8:30 மணிக்கெலாம் விழுப்புரம் வந்துடும். 7:30 மணிக்கு சரியாக ட்ரெயின் இருக்குது. நீங்கள் 7, 7:15க்கு மேலே நீங்கள் ஷார்ப்பாக அங்கே கிளம்புனீங்கன்னா இந்த ட்ரெயினில் போயிட்டு கூட வரலாம். பாய் மக்களே.